பூங்கொடி, என்ன பண்ணுற?
கேஸ் காலி ஆயிடுச்சு.
ஆ.
அதனால அடுப்பு பற்ற வச்சு தண்ணி.
தண்ணி வைக்கிறியா குளிக்கிறதுக்கா?
ம்.
சுடு தண்ணி.
ம்.
ஏது வெறுவே?
ஏன் ஒரு
மரம் உடஞ்சிருந்ததா? எவ்வளோ நேரம் ஆகும் இது சூடாகிறதுக்கு தண்ணி?
ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
ஹாஃப் அன் ஹவரா? வச்சு எனக்கு கொடுக்க போறியா? குளிச்சா நல்லாயிருக்கும்.
ஒரு ஒரு டேங்க் தண்ணி காய வச்சா கூட பத்தாது.
ஆ,
ஆ.
டேங்கு தண்ணியா? அதுனா உண்மைதான். நல்லா தாராளமாக செலவு பண்ணி குடிக்கணும்டி தண்ணியை. குளிக்கணும், அப்போ தான் உடம்பு நல்லா சுத்தமாகும்.
கஷ்டப்பட்டு நீ எடுத்துட்டு வந்தேன்னா தெரியும். மற்றவங்க குளிக்கிறதெல்லாம் ரெண்டு குடம் மூணு குடம் தண்ணி இதெல்லாம் சுத்தமாக இல்லை. நீ ஒரு டேங்க் தண்ணி குளிக்கிறது பெரிய சுத்தம் பண்ணுற.
என்ன ஈவினிங் டைமில் வைக்கிற? ஈவினிங் டைமில் குளிச்சா தான் நல்லா இருக்குமா? கட்டையை உடைக்கிற, பார்த்து உடறி. பூச்சி கீச்சி எதுவும் இருக்காது.
பூச்சி இருக்குண்டா.
ஆ.
பூச்சி இருக்கும்.
பார்த்து குத்தி கித்தி போகிற.
இல்லைன்னா அப்படியே ஒரே குத்து வயிற்றுல இப்படி குத்துமா அப்படியே.
என்னை குத்தின்னு தான் இருக்கிற டெய்லியும். சி, பயந்தே விட்டேன்.
தட்டெல்லாம் சாப்பிட்டியா? தண்ணி எது எது ஊற்றுறீங்க?